அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சேலம்னாலே எப்பயுமே பஞ்சாயத்து தான் போல. சேலம் தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு மாவட்டம்.
ஆமா.
அதுபடி சேலத்துக்கு என்ன பெருமை இருக்குது?
ஆனா சேலம் தமிழக அரசியல்ல இன்னைக்கு வந்து, இன்னைக்கு இல்ல என்னைக்குமே வந்து சேலத்துக்கு ஒரு தனி பங்கு உண்டு.
ம். ம்.
இந்தியாவுல முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மாவட்டங்கள்னு பாத்தீங்கன்னா அது சேலம் மாவட்டம் தான்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல்னு ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்தது. அதனால அதை வந்து அன்னைக்கே வந்து இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமா, ஒரு முதல் மாவட்டமா அதை அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அரசியல் ரீதியாகவும் நீங்க பார்க்கும்போது நம்ம தமிழக அரசியல்ல வெற்றி வாய்ப்பு யாருங்கிறத சூழக்கூடிய கணிக்கக்கூடிய இடத்துல கொங்கு மண்டல அரசியலுங்கிறது இருந்துட்டு இருக்குது.
ம்.
இன்னைய நிலவரப்படி நம்ம சொல்லணும்னா எல்லா அரசியல் தலைவர்களும் தனது படைகளை வந்து கொங்கு மண்டலம் நோக்கி தான் கொண்டுட்டு போறாங்க.
ம். சரி.
அதுல வந்து நம்ம திமுகவுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடுல தொடங்கி நேற்று நடந்த தவெகவுடைய
ம். மாநில அளவிலான கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்,
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் வரையும் நம்ம சொல்லலாம்.
சரி. அவங்க கொள்கை என்னன்னு விளக்கிட்டாங்களாண்ணே?
ரொம்ப சிறப்பா விளக்கிட்டாங்க.
ம்.
ரெண்டே லைன் தான்.
ம்.
நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு சுலபமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தவெக வெஸ் எடப்பாடி.
ம். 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 ஓஹோ. ம்.
தவெகவுக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோடைய அடுத்த காய் யாருன்னா எடப்பாடி தான்.
ம். ம்.
எடப்பாடி கோட்டையை தான் அவங்க காலி பண்ண போறாங்கிறது தான் இங்க வந்து விஷயம்.
ம். இல்ல, எடப்பாடி கோட்டையை காலி பண்ண போறாங்களா, இல்ல தமிழக அரசியல்ல எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கேரக்டரே இல்ல, அவருடைய இடம் இரண்டாவது இடம் தான் எங்களுடைய இடம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்களா?
அதை தான் ரெண்டாவது விஷயமா நம்ம எடுத்துக்கணும். முதல் விஷயம் எடப்பாடி கோட்டை, அதாவது கொங்கு மண்டலம் தன்னுடைய கோட்டைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடியாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுக்கும் விதமா தான் அவங்க வந்து கொங்கு மண்டலத்தை நோக்கி காய் நகர்த்திருக்காங்கிற ஒரு விஷயம்.
ம். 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 சரி.
ரெண்டாவது, தமிழக அரசியல்ல இரண்டாவது பெருங்கட்சியா நாங்க தான் இருப்போம், அதிமுக கிடையாதுங்கிறதையும் அதிகாரபூர்வமா நேத்து வந்து ஒரு சொல்லியிருக்கிறாங்க அந்த கட்சியோடைய முக்கிய மாநில பொறுப்பாளர்கள் சிலர்.
ம். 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 அப்ப இப்ப தமிழக அரசியல்ல நம்பர் 2 தவெக, 2026ல நம்பர் 1 அப்படியா?
அது வந்து தேர்தலுக்கு அப்புறம் தானே நம்ம சொல்ல முடியும், நாமளே ரிசல்ட்டை சொல்லிக்க கூடாதுல்ல.
சரி, நேற்று என்ன கூட்டத்துல என்ன பேசப்பட்டது, என்ன விவகாரம்?
ஆமாண்ணே, நம்ம கூட்டத்தை பத்தி கொஞ்சம் போகணும்னு.
ம்.
இந்த கூட்டம் வந்து தவெக கூட்டம் நடந்தது வந்து சேலம் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள போஸ் மைதானம்.
ம். சரி.
அந்த போஸ் மைதானம்ங்கிறது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான மைதானம்.
ம்.
அதை நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணியே தீரணும்.
ம். சரி.
1944 சேலத்துல நீதி கட்சி மாநாடு நடந்தது.
ம். ம். ம்.
அந்த மாநாட்டில தான் பெரியார் வந்து நீதி கட்சியை வந்து இதா பண்ணி அதிகாரப்பூர்வமா திராவிட கழகம்ங்கிறத தனியா கொண்டுட்டு வராரு.
ம்.
நீதி கட்சியிலேருந்து திராவிட கழகம் உருவாக்குறது வந்து 1944. அந்த மாநாடு எங்க நடக்குதுன்னா இதே போஸ் மைதானத்துல தான் நடக்குது.
சேலம்.
அதாவது சொல்ல போனோம்னா இந்த போஸ் மைதானம்
இல்ல, அதுல வந்து திராவிடர் கழகம் அப்படிங்கிற அந்த பெயர் சூட்டுன விழா தான் சேலம்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்னதாக கும்பகோணம் உள்ளிட்ட மற்ற தமிழகத்தினுடைய மற்ற மாவட்டங்கள்லேயே அந்த திராவிடர் மாணவர் பேரவை அது போன்ற பெயரெல்லாம் வந்து சொல்லலாம் உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் விவரம் இந்த இடத்துல இருக்குதுன்னு.
கண்டிப்பா.
44ல பெரியார் அந்த இடத்துல வந்து மாநாடு வந்து நடத்தினாரு.
நடத்தினாரு.
திராவிடர் கழகம் அப்படிங்கிற பெயர் மாற்றத்தை அவர் வந்து அங்க செய்திருக்கிறாரு. அந்த அந்த அளவுல அதை வந்து பதிவு பண்ணலாங்க.
ஆமா, பதிவு பண்ணலாம் கண்டிப்பா.
ம்.
ஆமா, நீங்க சொல்றதும் ஒரு இதுதான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்த வந்து இந்த போஸ் மைதானம் வந்து ஒரு நீண்ட நாட்களா, அதாவது நீண்ட ஆண்டுகளாவே வந்து ஒரு மாநகராட்சி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு இடம், ஆக்கிரமிப்பு இப்படிலாம் இருந்துகிட்டு இருந்த ஒரு இடம்.
ம். ம்.
அதுல வந்து முதல் முறையா அது வந்து தவெக தான் அங்க வந்து ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி இப்ப நடத்திருக்காங்கங்கிறது ஒரு விஷயம், அரசியல் ரீதியான ஒரு விஷயம்.
ம். ம். சரி.
ரெண்டாவது, இந்த மாநாடு அமையப்பெற்ற மாவட்டம் என்னன்னா, அதாவது திமுகவுடைய அமைப்பு ரீதியான மாவட்டம்னா மத்திய மாவட்டம், தொகுதி ரீதியா பார்த்துக்கணும்னா வடக்கு தொகுதி.
ம். சரி.
வடக்கு தொகுதியில, சேலம் வடக்கு தொகுதியில தான் இந்த மாநாடு நடந்திருக்குங்கிறத சொல்லணும்.
ம். ம். ம்.
ஏன் ரெண்டு விஷயம் சொல்லணும்னா, இந்த மத்திய மாவட்டத்துடைய செயலாளராக திமுகவில் இருக்கிறது ராஜேந்திரன், அமைச்சர் ராஜேந்திரன், சுற்றுலாத்துறையோடைய அமைச்சராக இருக்கக்கூடிய, சிட்டிங் அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜேந்திரன்.
ம். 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 சரி.
ரெண்டாவது, அந்த தொகுதியோடைய மாவட்ட செயலாளராகவும் அவரு இருக்கிறாரு, மத்திய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாருங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு பண்ணணும் ஒரு விஷயம்.
ம். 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 சரி.
இங்க வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரையும் சிறுபான்மையினர் மக்களும் அரசு ஊழியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, வடக்கு தொகுதி,
ம். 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 சிறுபான்மையர் அதிகமா இருக்கக்கூடியது.
அதிகமா இருக்கக்கூடிய தொகுதி.
ஒரு அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கங்க.
ஆமா.
ம். சரி.
இன்னொன்னு வந்து அரசு ஊழியர்கள் வாக்கு வங்கி வந்து அங்க அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியா அது வந்து இருக்குது.
ம்.
இது மாதிரியான சூழல் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல நேற்று நடந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, இது எப்படி திமுக வெஸ் தாவேக்காவா தானே இருக்கணும், ஆளுங்கட்சி எதிர்த்து தானே எதிர்கட்சிகள் வந்து குரல் கொடுக்கணும்.
ம். ம். ஆமா. ம். ம்.
ஆனா இங்க ஒரு சின்ன ஒரு மாற்றம் நடந்ததுனே.
ம்.
திமுகவை பத்தி பேசினாங்க ஓகே, பாஜகவை பத்தி பேசினாங்க ஓகே,
ம். அது திமுகவும் பாஜகவும் ஒண்ணுன்னு ஒரே போட போட்டாங்களாண்ணே?
ஆமா.
ம்.
ஆனா இந்த இடத்துல வந்து அதிமுக ரீதியா ஒரு விஷயம் சொல்ல வரும்போது அவங்க வந்து ஒரு கடுமையான விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம். ம்.
எப்படின்னா, அதிமுக வந்து இன்னைக்கு வந்து அம்மையார் இருந்த போது, எம்ஜிஆர் இருந்த போது வரையும் தான் அதிமுக.
ம். ம். ம்.
இப்ப வந்து அதிமுக பழைய அதிமுக இப்ப கிடையாது.
கிடையாது. ம்.
இப்ப வந்து அதிமுகல இருக்கவங்க எல்லாருமே எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க,
அதிமுகங்கிற கட்சியே இல்லைங்கிறாங்க.
இல்லைங்கிறாங்க.
ஓஹோ. ம்.
அதிமுக உள்ள ஆட்களே எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப நாங்க தான் அதிமுக, அதாவது தவெக வடிவில் இருக்கும் அதிமுகங்கிறாங்க.
ம்.
புரியுதா அவங்க?
அப்படி போடு.
அப்ப அந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, எடப்பாடி மாவட்டத்துல எடப்பாடியுடைய ஊர்ல அதிமுகவுடைய ஓட்டுகளை எங்கள்கிட்ட தான் இருக்கு, ஓட் பேங்க்ஸ் எங்கள்கிட்ட தான் இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு கால்குலேஷன் ஒன்று வச்சிருக்காங்கண்ணே.
ம்.
அதாவது எப்படின்னா, நீங்க வந்து எந்த வித தேர்தல் பிரச்சாரமும் பண்ணாம நீங்க வந்து சேலம் மாவட்டத்துல ஒவ்வொரு பெருங்கட்சிகளுக்கு ஓட்டு வங்கிகள் இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்படி பார்க்கும்போது சேலம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் ஓட்டு அதிமுகவுக்கு இருக்கு. நீங்க எந்தவித தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்கா விழுவும்.
ம். ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும். இல்ல ரெட்டலையை பார்த்து குத்திடுவாங்க.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு மாவட்டம் தான் சேலம் மாவட்டம்.
ம். சேலம். ம்.
இன்னைக்கு வந்து நம்ம கடந்த காணொலியில கூட நம்ம பார்த்தோம், எடப்பாடியை எதிர்த்து எடப்பாடி தொகுதியில திமுக நிறுத்துறதுக்கு வேட்பாளர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ம். அதாவது அந்த அளவுக்கு வந்து ஒரு நிகரான ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற வேட்பாளரை இறக்க முடியல.
இல்ல
ஒரு டம்மியான ஒரு வேட்பாளரை தான் அவங்களே வந்து போடுற சூழல் தான் இருக்கு.
இருக்கு.
ம்.
இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய இவர் செல்வ கணபதியை தான் கொண்டுட்டு வந்து போடணும், வேற வழி இல்லைங்கிற விஷயத்தையும் சொன்னோம்.
ம். ம். ம்.
ஆல்டர்னேட்டிவா இந்த எஸ்ஆர் பார்த்திபன் ஒருத்தர் இருக்கிறாரு, முன்னாள் எம்பி, அவரை கூட வந்து நிப்பாட்டலாம்.
ம்.
ஆனா அவரு, ஆமா அவர், ஆனா அவரை பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு அந்த தொகுதியே வேணாம், எடப்பாடி எதிர்த்து நான் எப்படி ஜெயிக்க முடியும் என்கிற மாதிரி அவருடைய மனநிலையில இருக்கிறார்.
திமுகவுக்கே அந்த நிலைமை. ம். ம். ம்.
கரெக்டு தானே அது?
ம். சரிதான்.
அப்போ இவங்க திமுக அதிமுகவுக்கு கூடயே இவ்வளவு ஒரு நெருக்கடி இருக்க சூழல்ல தவெக வந்து அங்க வந்து ஒரு விஷயத்த வந்து அடிக்குது.
ம்.
அதிமுக எடப்பாடி எதுக்க போறது அடுத்தது நாங்க தான், எடப்பாடி தொகுதியில நாங்க சந்திக்க போறது நாங்க தான்.
நாங்க ம்.
அதை எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணணும்னா, நேற்று பேசின முக்கிய மாநில நிர்வாகிகள் இருக்காங்கல்ல,
ம். சரிண்ணே, பேசுனது இருக்கட்டும். இவரு விஜய் என்ன பேசினாரு அந்த மாநாட்டுல?
விஜய் எங்க வந்தாரு?
விஜய் வரலையா?
விஜய் எங்க வந்தாரு?
ஏன்னா மாநில அளவுல நடக்கக்கூடிய இல்லண்ணே, இது வந்து மாநில அளவுல நடக்கக்கூடிய ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்.
அவருடைய ஆசியில நடந்த ஒரு மாநாடு.
உங்க கொள்கை என்னங்க நீங்க விளக்கி சொல்ல போறீங்க.
ஆமா,
அந்த மாநில அளவுல நடக்கக்கூடிய முதல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திலேயே ஒரு தலைவர் பங்கேற்காம தொண்டர்கள் மட்டும் அதை வந்து கொள்கையை விளக்குனாங்கன்னா எப்படிண்ணே அது? ஏன்னா ஏற்கனவே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்னு ஒரு விமர்சனம் இருந்துட்டு இருக்க பின்னணியில இது எப்படிண்ணே அது?
அதுதான். அதெல்லாம் இரண்டாவது தளபதி இருக்காருல்ல.
ஓஹோ, இப்ப யார் தான் நேத்து வந்து நாயகனா இருந்தா அந்த மாநாட்டுல?
நேத்து பொறுத்தவரையும் நாயகன் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் அங்க அந்த மாநாட்டோடைய நாயகன்.
ம். ம். சரி, அவர் காட்சிக்கு பேச்சுக்கு யார் நாயகன்?
பேச்சுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா திரு ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்து ரிட்டையர்டு IRS அவர் திரு அருண்ராஜ், அடுத்தது இந்த லயோலா மணின்னு சொல்லி ஒரு பேச்சாளர்.
ம். ஓகே. ம். ம்.
இவங்க பேசின பேச்சு தான்.
ம்.
அடுத்தது இன்னொன்னு சொல்லணும், அந்த சேலம் மாநகருடைய செயலாளர் தவெகவுடைய மாநகர செயலாளருடைய பார்த்திபன், இவங்க 4 பேர் பேசின பேச்சு தான் அந்த மாநாட்டுல வந்து ஒரு மாநாட்டையே கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சுது, இல்லை கொஞ்சம் அரசியல் ரீதியாகவும் இருந்ததுன்னு நம்ம சொல்லணும்.
ம். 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 சரி. ம். ம்.
அந்த வகையில நீங்க முதல்ல பார்க்கக்கூடிய நபர் யாருன்னா இந்த மாநகர செயலாளர்.
ம்.
அவர் தான் வந்து பேசினாரு.
ம். ம்.
பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டம் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு எவ்வளவு இடையூறை நான் சந்திச்சிருக்கேங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம். ம்.
எனக்கு வந்து நாங்கள் கரெக்டாக நாங்கள் வந்து இது பண்ண போற நேரத்துல கடந்த 20 நாளா நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறோம், ஒரு அனுமதி கொடுக்க மாட்றாங்க, மாநகராட்சியில குப்பை இது இது பண்ண மாட்றாங்க, சுத்தம் பண்ணி தர மாட்றாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு கூட்டம் நடத்த போற இடத்துல இன்னைக்கு வந்து மாதாந்திர மின்சாரத்துறை வந்து இது கொடுத்துருச்சு, இப்படி அடுக்கடுக்கா வந்து புலம்பி தள்ளிட்டாரு அந்த கூட்டத்துல, பொதுக்கூட்டத்துல.
ம். சரி. ம். சரி, சரி, சரி.
கண்ணீர் மட்டும்தான் வரல.
அண்ணே ம். சரி.
ஆனா வந்து அவர் வந்து மிகப்பெரிய லெவல்ல புலம்பி தள்ளிட்டாரு.
ம். ம்.
இது மாதிரிலாம் பண்ணா நாங்க வந்து அடுத்த முறை இப்படி நாங்க இப்படிலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவரு அடுத்த ஒரு விஷயம் சொல்றாரு.
ம். ம். ம்.
நாங்க வந்து கொக்கி போட்டு கரண்ட் திருடுற ஆள்றா நாங்க கிடையாது, மின்சார திருடுற நபர்லாம் நாங்க கிடையாது, எதா இருந்தாலும்
ம். ம். சரி. ம். அது full day power shutdown ஆச்சே. கொக்கி போட்டாலும் வராதே.
ஆமா கொக்கி போட்டு திருடுற ஆள்றா நாங்க கிடையாது, நாங்க வந்து எதா இருந்தாலும் நேரடியாவே சந்திப்போம், 25 ஆண்டு காலத்துல நாங்க வந்து எவ்வளவோ பார்த்துட்டோம் என்று சொல்லி ஒரு கடுமையான பேச்சு பேசினாரு தொடக்கமே.
ம். சரி. ம். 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 சரி, சரி, சரி. சரி.
அடுத்தது பேசின அந்த லயோலா மணிங்கிற ஒரு பேச்சாளர் பேசும்போது, சேலம் வந்து திமுகவுடைய கோட்டைன்னு சொல்றாங்க, திமுகவுடைய கோட்டைலாம் கிடையாது, இங்க வந்து திமுகவுக்கு பெரிய ஓட்டையே போட்டோம் நாங்க இது வந்து தளபதியோடைய கோட்டை ஏன் மாறிடுச்சு.
ம். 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 பஞ்சு டயலாக்லாம் பஞ்சம் இருக்காது.
ஆமா, அடிச்சு தூள் கிளப்பிட்டாரு.
ம். சரி. ம்.
எம்ஜிஆர் அண்ணாவுக்கு அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா விஜய் தான், தளபதி தான், எங்க தளபதி தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு.
ம். சரி. ம்.
இனி வரும் காலங்கள்ல 2026ல திமுகவை தவெக தான் வீழ்த்தும் சொல்லி ஒரு அதிரடி காமிச்சிருக்கிறாரு.
ம். ம். சரி. ம்.
இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு தென் தமிழகத்துல அம்பேத்கரை பத்தி பேசக்கூடிய நபர்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து எங்க தலைவர் தான், எங்க தளபதியார் தான், அவங்களுக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய முழு இது கொடுத்து அங்கீகாரம் கொடுத்து அவரே பேச வச்சிருக்கிறாருன்னா அது எங்க தளபதி தான்.
ம். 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 சரி.
ரெண்டாவது, இன்னைக்கு வந்து அம்பேத்கரை பத்தி பேசுறது தான் தென் தமிழகத்துல பல இடங்கள்ல வந்து இது பண்ற யோசிக்கிறாங்க, சாதியம் ரீதியா யோசிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அதை வந்து அப்படி இல்லைங்கிறத வந்து உருவாக்குனவர் எங்க தளபதி தான் சொல்லி இப்படி ஒரு அரசியல் பார்வையில பேசினாரு.
ம். ம். ம்.
ஆனா அடுத்ததா பேசின பேச்சாளர் யாருன்னா, அதாவது மாநில நிர்வாகி யாருன்னா, விருப்ப ஓய்வு பெற்று வந்த IRS அதிகாரி அருண்ராஜ் அவர் தான் பேசினாரு.
ம். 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 சரி. ம்.
அவர் பேசும்போது சேலம்னா மாம்பழம் ஃபேமஸ்ஸு, அடுத்து இரும்பாலை ஃபேமஸ்ஸு என்ன சொல்லுவாங்க, அதை விட சிறந்த ஒரு விஷயம் இருக்குது சேலத்துல.
ம். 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 ம்.
1944ஆம் ஆண்டு சேலத்துல தான் நீதி கட்சி மாநாடு நடந்தது.
சரி.
அதுல தான் பெரியாரோடைய தலைமையில நீதி கட்சி வந்து அதிகாரப்பூர்வமா திராவிட கழகமா இது வந்து உருவெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து பேசினாரு.
ம். ம். ம்.
பேசினது மட்டும் இல்லாம அங்க வந்து அவர் பேசின இன்னொரு வார்த்தை என்னன்னா, என் சொந்தங்களே, என் சேலத்து சொந்தங்களேன்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து பக்கா சேலத்துக்காரர்
ம். ம். அவர் சேலத்துக்காரரா? எப்படின்னு நம்ம இப்ப ஏற்கனவே IPS Annamalai மாதிரி இவர் வந்து தவெகவுக்கு IRS Arunraja ம்.
சொல்லலாம். அப்படி
இவரு பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே.
கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். இவரோட பின்னணி என்ன?
ஏன்னா
சேலத்து சொந்தக்காரருங்கிறது அடுத்தது.
ஆமா, இவருடைய பின்னணின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவரு எடப்பாடிகிட்டயே சீட்டு கட்ட நபர் தானே இவரு.
இவரோட பின்னணி என்ன? ம். ஓஹோ.
ம்.
என்னன்னா, இவர் வருமான வரித்துறை ரைடு பண்ணும்போது இவர் எடப்பாடிட்ட வந்து சீட்டு கேட்டிருக்காரு, அது வந்து கொடுக்கல.
ம். ம். ம்.
அதே மாதிரி விஜய்கிட்டையும் ரைடு பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா அவரும் வந்து இப்ப வந்து அவருக்கு வந்து கட்சிக்குள்ள இணைச்சு
அதாவது IARS அதிகாரியா இருக்கும் பொழுது வருமான வரித்துறையின் சார்பா எடப்பாடி வீட்டுக்கு ரைடுக்கு போயிருக்காரு, விஜய் வீட்டுக்கு ரைடுக்கு போயிருக்காரு.
ரைடு போயிருக்காரு.
எடப்பாடி வீட்டுக்கு போறப்ப வந்து பிராயச்சித்தமா சீட்டு கொடுங்க ஏன்னு கேட்டிருக்கிறாரு.
ஆமா.
அவர் முடியாதுங்கவும் இப்ப விஜய் கட்சியில சேர்ந்து இப்ப சீட்டு வந்து உறுதிப்படுத்திட்டாரு.
ஆமா, ஆமா.
அப்படி எடுத்துக்கலாமா? சரிண்ணே.
அந்த ரீதியா தான் சேலத்து மக்களுக்கு வந்து தலையில கொஞ்சம் லைட்டா வச்சாரு ஐஸ்.
ம். சரி, என் சொந்தங்களே, பாரதி ராஜா டைலாக் மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
ம். சரி.
அப்படி வந்து ஒரு தனி பேச்சு வந்து இருந்ததுன்னு இவருடைய பேச்சு வந்து ஒரு தனி கவனத்தை வந்து ஈர்த்தது.
ம். ம்.
இன்னொரு விஷயம் பேசுனது யாருன்னா, தவெகவுடைய புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு அப்புறம் ஃபெமிலியரான நபர் இவர் தான்.
ம். ம். ம்.
யாருன்னு சொல்லுவீங்க?
ஆதவ் அர்ஜுனா.
எஸ், அவரே தான்.
ம். கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை குழு பொதுச் செயலாளர். ம்.
என்ன சொல்றாரு?
அவரு தான் அடிச்சு நவுத்துறாரு. அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லை அப்படின்ட்டு வந்து ஒரு இதை முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டாரு.
அதிமுகவையா நீங்க எதிர்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அப்படி ஒரு கட்சி இருக்காங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பல, அவ்வளவுதான்.
ம். ம்.
அந்த கட்சியில ஆள் இருக்கிறாங்களான்னு வந்து ஒரு கேள்வி எழுப்பல.
ம்.
அதிமுக தொண்டர்கள் எல்லாம் தாவேக்காவில இருக்கிறாங்க, அதனால நாங்க எதிர்க்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சிங்கிள் லைன்ல முடிச்சிட்டாரு.
ஆமா,
எடப்பாடி வந்து இவ்வளவு செலவு பண்ணி ஊர் ஊரா பயணம் போறதை வந்து தேவையாங்கிறத அவர் யோசிக்க வச்சுட்டாரு.
ஆமா.
அப்படிதான் நமக்கு வந்து
அதிமுக கட்சிக்காரங்களே தாவி வந்துட்டாங்க, தவெகவுக்கு வந்துட்டாங்கிறத அவர் மாவட்டத்திலேயே போட்டு உடைச்சிட்டாரு ங்கிறது.
கண்டிப்பா அவர் வந்து இன்னொன்னு நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, நான் ஒரு அண்டர்லைன் பண்ணீங்கன்னு சொன்னேன்ல, இந்த சேலம் மாவட்டங்கிறது வந்து ஒரு சிறுபான்மையினர் வந்து நெருங்கி வாழக்கூடிய ஒரு பகுதி.
ஆமா. ம்.
அதனாலதான் என்னவோ அந்த மக்களுக்குன்னு ஒரு ஐஸ் வைக்கிற மாதிரி குரான ஆணையா நான் சொல்றேன், பாஜகவோட இனிமேட்டு கூட்டணியே கிடையாது அப்படின்னு ஒரே போடா வந்து
ம். ம். அதாவது சேலம் மாவட்டத்துல அந்த வடக்கு தொகுதி, குறிப்பா அந்த வடக்கு தொகுதி வந்து சிறுபான்மையினர் மக்கள் வந்து அதிகம் வாழக்கூடிய பகுதி.
கண்டிப்பா. ம். ம்.
அப்ப அவர் கையில எடுத்த ஒரு விஷயம் நீங்க சொல்ற மாதிரி.
ம்.
ஆமா,
அது ஒட்டுமொத்தமாவே சிறுபான்மையினர் மீதான ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த வாசகத்தை சொல்றது இருக்குது இல்ல.
ஆமா. கிட்டத்தட்ட அந்த கூட்டம் வந்துன
ம்.
ஒரு அவங்க போட்டிருக்க அந்த கூட்டத்துக்காக போட்ட நாற்காலிகள் இருக்கு இல்லையா, இருக்கைகள் வந்து ஒரு 8000 நாற்காலி இருக்கைகள் போட்டிருந்தாங்களாம்.
ம். ம். ம்.
ஆனா வந்ததோ வந்து 12,000 பேருக்கிட்ட மேலேயே வந்தாங்களாங்கிற மாதிரி விஷயம் சொன்னாங்க.
ம்.
இடையில மழை வந்ததுனால கொஞ்சம் அப்படியே பக்கத்துல தானே பஸ் ஸ்டாண்டு, இப்போ வேற நல்லா புதுசாக கட்டி போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால போய் எல்லாம் ஒதுங்கிட்டு திரும்பியும் கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
கலந்துட்டேன். சரி. ம்.
ஒரு சேலம் மாவட்டத்துல எடப்பாடி தொகுதியில ஒரு மாசான கூட்டத்தை தான்.
ம். ம். சிங்கத்தினுடைய குகைக்கு முன்னாடியே நின்று ஒரு சவால் விட்ட மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமா, சவால் விட்ட. ஆமா, அப்படிதான், அதுதான் சரி.
ம். சரி. ம்.
ஏன்னா சேலம் மாவட்டத்துல வந்து எடப்பாடியாரே திமுக வந்து பெருசா நினைச்சது கிடையாது.
ம்.
திமுகவை ஒரு கட்சியாவே அவர் நினைச்சுக்கிட்டது கிடையாது. ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம சொல்லிட்டோம்.
ம். சொல்லியிருக்கோம். ம்.
ஏன்னா அவரை எதிர்த்து நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது திமுகவுல. இன்னைக்கு இருக்கக்கூடிய 11 சட்டமன்ற தொகுதியில பெரும்பான்மை சட்டமன்ற தொகுதி வந்து அவருடைய எம்எல்ஏக்கள் தான், அதிமுக எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இன்னொரு விஷயம், அவர் கூட்டணியில இருந்த 2 எம்எல்ஏக்கள் பாமக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கும் போது இது வந்து இதுல இருந்தே தெரியும் இது செல்வாக்கு மிக்க யாருடைய தொகுதிங்கிறது.
ம். ம். அரை நூற்றாண்டு காலமா அவங்க வந்து ஜோபிக்கலங்கிறது தானே அங்க சேலத்தோட வரலாறு.
ஆமா ஆமா, வீரபாண்டியாருக்கு அப்புறம் எல்லாம் மாறிடுச்சு.
ம். ம். ம்.
வீரபாண்டியார் ஒரு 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 சக்கரம் வந்து என்னைக்கு நின்னதோ அன்னைக்கே முடிஞ்சிருச்சு இந்த சேலம் அரசியலுங்கிறது.
ம். ம். சரி. ம்.
அதுதான். அப்ப இந்த தவெக மாநாடு வந்து குறிப்பா சொல்ல போனோம்னா
2 வரியில சொல்றதுன்னா என்ன சொல்லலாம்?
எடப்பாடியோடைய கோட்டையை தகர்க்க போகிறது தவெக தான்ங்கிறது தான் நம்ம சொல்லணும்.
தமிழகத்தினுடைய நம்பர் 2 தவெக.
எஸ்,
ரெண்டே லைன்ல சொல்லி முடிக்கிறதுனாலும் அவ்வளவுதான்.
அதேதான், அவ்வளவுதான்.
ரைட்.
பார்ப்போம்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
நன்றி.